வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தனக்கு ஓய்வூதியம் சரியாக வழங்கப்படவில்லை, சந்திரிகா குமாரதுங்க. ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நோக்கில் தேர்தல் குறித்தான கருத்தமர்வு. பாடசாலை பேருந்து தீப்பிடித்து எரிந்து இருபது சிறுவர்கள் பலி. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் தனக்கு ஓய்வூதியம் சரியாக வழங்கப்படவில்லை என சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலே இவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
මම වාහන හතක් ආපහු දීලා තියෙනවා මේවා වැඩි කියලා. දැන් තියෙන්නේ වාහන හතරයි. මට යන්න ජීප් එකකුයි කාර් එකකුයි සිකියුරිටි වලට දෙකක් තියෙනවා.
மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் எனக்கு ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை.
අපි කාගෙන්වත් කාලා නැහැ.
இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு நான் அதை கேட்கவும் இல்லை.
අපේ තියෙනවා අනිත් අයට දුන්නා මිසක්.
மற்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கி எனக்கு ஓய்வூதியம் வழங்கவில்லை என அரசு தெரிந்திருக்கவும் இல்லை.
අපේ ඉඩම් අක්කර තුන්දාහක් දීලා මං මේ ජනාධිපති ධුරෙන් ගෙදර යනකොට ඇත්ත වශයෙන්ම මගේ බැංක් බැංක් ඇකවුන්ට් එක ඕවර්ඩ්‍රාෆ්ට්.
பிறகு தொண்ணூற்றி நான்காயிரம் வழங்கப்பட்டது.
ගෙදරට කෑම බීම ගෙනාවෙත් මගේ ගෙදර වැඩ කරන අයටත් මම පඩි ගෙවන්නේ ආණ්ඩුවෙන් නෙමෙයි.
அதுதான் எனக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியமாகும். அதற்கு பிறகு நான் ஊடகங்களுக்கு அறிக்கை ஒன்று வழங்கினேன்.
<coughs> ඕඩි එකෙන්. පස්සේ ඉඩම් විකුණුවා දැන් ජීවත් වෙන්නේ.
எனது சொந்த உபயோகத்துக்காக தனி கணக்கை திறந்து பல சமூக நடவடிக்கைக்காக நான் அதை பயன்படுத்தினேன்.
එහෙමනම් කරලා නැහැ. ආණ්ඩුවෙන් මට කිසි දෙයක් හම්බ වෙන්නේ නැහැ. මහින්ද රාජපක්ෂගේ අවුරුදු නවයම මට පෙන්ෂන් එක දුන්නෙත් නැහැ. ඊට පස්සේ දෙදහස් පහළොවේ මම ඉල්ලුවේ නැහැ.
அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பதினான்கு வாகனங்களில் ஏழு வாகனங்களை திருப்பி அளித்துள்ளேன்.
ආණ්ඩුවෙන් මේක ඒගොල්ලෝ දැනගෙන හිටියේ ආණ්ඩුවේ කට්ටිය.
இப்போது எனக்கு நான்கு கார்கள் உள்ளன.
මැඩම්ට මේ පෙන්ෂන් එක දුන්නේ නැහැ නේද, අනිත් හැමෝටම දුන්න අතර කියලා මට පෙන්ෂන් එක දුන්නා රුපියල් අනූහතරදාහක්ද කොහෙද.
அவற்றில் ஒன்று பயணத்திற்காகவும், இரண்டு பாதுகாப்புக்காகவும், மற்றொன்று தனிப்பட்ட தேவைக்காகவும் பயன்படுத்துகின்றேன்.
ඊට පස්සේ ඒක තමයි නියම පෙන්ෂන් එක.
அதிகமென வாகனங்களை திருப்பிக் கொடுத்த ஒருவர் நான் மட்டும்தான்.
මම පත්තර වලටම පුවත් මේ මාධ්‍ය වලටම මං ස්ටේට්මන්ට් එකක් ඉෂුව කෙරුවා.
நான் அரசாங்கத்திலிருந்து உணவருந்தினேன் என கூறும்போது நினைவுக்கு வருவது சில அரசியல்வாதிகளின் உணவுக்கான பற்றுச்சீட்டை அரசுதான் கொடுத்தது.
මේක දැන් අවුරුදු ගානකට පස්සේ දෙනවා. මම නම් ඒක ගන්නෙ නැහැ මගේ ප්‍රයෝජනයට. මං වෙනම account එකක් කරලා බැංක් ඔෆ් සිලෝන් එකේ ඒක මේ මේ මොනවද සෝෂල් සමාජ මම සමාජ කටයුතු ගොඩක් කරනවා.
ஒருபோதும் நான் அதை செய்யவில்லை. எனது பிள்ளைகள், மாமனார், மாமி மற்றும் என்னுடைய தனிப்பட்ட சேவையாளர்கள் மூன்று பேர் எனது வீட்டில் இருந்தனர்.
ඒ කටයුතු පාවිච්චි කරනවා කියලා. එහෙම තමයි පාවිච්චි කරලා තියෙන්නේ.
வங்கியிலிருந்து வரும் மேலதிக பற்றிலிருந்து தான் எங்களது உணவு மற்றும் மற்ற சேவைகளையும் பார்த்து கொண்டேன்.
මම සතයක්වත් ඒකෙන් අරගෙන නැහැ. මගේ සේවක මණ්ඩලයේ පඩි ගෙවන්නේ මම.
பன்னிரண்டு வருட அரசியல் வாழ்க்கையில் எனது சொந்த செலவுக்காக அரசிடமிருந்து எந்த பணத்தையும் நான் பெறவில்லை.
ලයිට් වතුර බිල ගෙවන්නේ මම. මට ලැබිලා තියෙන්නේ මේ මේ රජයේ ගෙයයි නිවසයි.
எனது அரசியல் காலத்தில் சில அரசியல்வாதிகள் என்னிடம் தொடர்ந்து தொல்லை செய்ததால் பன்னிரண்டு வருடத்தில் நான்கு கார்களுக்கு மாத்திரம் அனுமதி பத்திரம் வழங்கினேன்.
මේකෙත් මහින්දගේ කාලේ සතයක්වත් දුන්නේ නැහැ රිපෙයාර් කරන්න ආණ්ඩුවේ ගෙවක් දැනට. මම මිලියන්ස් ගණක් වියදම් කරලා තියෙනවා ඉඩම් විකුණලා හම්බ වෙච්ච සල්ලි වලින් මේක රිපෙයාර් කරනවා, මොකද ජරාවට ඉන්න බැරි නිසා.
அந்த காலத்தில் பொருளாதாரம் நன்றாக இருந்தது. ஆனால் நான் கார்களுக்கு அனுமதி பத்திரம் வாங்கவில்லை, வேண்டாம் என கூறிவிட்டேன்.
ඊළඟට වාහන කීපයක් දීලා තියෙනවා අවුරුදු දාහතරක් විතර පරණ. මගේ මට දුන්න වාහන වලින් මේ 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 ප්‍රභූවරයෙක් හැටියට ආපහු වාහන තමාගේ විහිං රජයට දුන්න එකම පුද්ගලයා මම.
இதை வேண்டாம் என கூறியது நான் மட்டும்தான். ஹெக்டர் கொப்பேகடுவ என்பவரும் வேண்டாம் என கூறிவிட்டு பஸ்ஸில் வீட்டுக்கு சென்றார். பஸ்ஸில் செல்வதற்கு எனக்கு வெட்கமில்லை என்று அவர் தெரிவித்தார்.
මම වාහන හතක් ආපහු දීලා තියෙනවා ඒවා වැඩි කියලා. මම කාර් පර්මිට් එක ගත්තේ නෑ. මං කිව්වා එපා කියලා. හතර වතාවක් ගන්න පුළුවන් එක මම ගත්තේ නෑ. මං හිතන්නේ මේ මේ දේශපාලඥයින් අතරින් කාර් පර්මිට් එක රිෆියුස් කරපු එකම පුද්ගලයා මම. තව එක්කෙනෙක් හිටියා හෙක්ටර් කොබ්බෑකඩුව මැතිතුමා. කාර් පර්මිට් එක රිෆියුස් කළා, ඇමතිකම ආපහු දීලා රජේ වාහන ටික දීලා බස් එකේ ගෙදර ගියේ නිවාඩු.
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் அனைத்து முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர குடிவரவு குடியகழ்வு திணைக்கள தலைவர்களுக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற பிரதி பொதுச் செயலாளரும் தலைமை அதிகாரியுமான சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி அரசியல் அமைப்பு பேரவையில் உள்ள சபாநாயகர், பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அதன் மூன்று உறுப்பினர்களை தவிர இருநூற்றி பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது நெருங்கிய உறவினர்களின் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வழக்கமான முறைப்படி அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், அவர்களது மனைவிகள் மற்றும் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும் இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டு சலுகைகள் உண்டு. அத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது மனைவி அல்லது கணவர்களுக்கும் குறித்த சிறப்புரிமைக்கு உரிமை உடையவர்கள் ஆவார். இதேவேளை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் அமைச்சு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ விமான அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சமிந்த குலரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை தேசிய சமாதான பேரவையானது இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் மத்திய செயற்பாடுகள், தெளிவூட்டல் கருத்தரங்குகள், பரிந்துரை ரீதியான செயற்பாடுகள் மற்றும் இணக்கங்களுக்கு இடையிலான நம்பிக்கை மற்றும் உறவினை கட்டியெழுப்புவதற்காக அத்திவாரமாக செயற்பாடுகள் பலவற்றை முன்னெடுத்து வருகின்றது. அதேவேளை இலங்கையின் ஆட்சி முறையில் பல்வகமை, வெளிப்படை தன்மை மற்றும் பொறுப்பு கூறலையும் தொடர்ச்சியாக வலியுறுத்தியும் பரிந்துரைத்தும் வருகின்றது. அந்த வகையில் இலங்கை தேசிய சமாதான பேரவையானது Active citizen for election and democracy எனும் கருத்திட்டத்தின் கீழ் இலங்கையின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக மேற்குறிப்பிட்ட கருப்பொருளிலான பயிற்சியானது யாழ் மாவட்டத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இன்றைய தினம் நடைபெற்றது. இலங்கை தேசிய சமாதான பேரவையின் சொன் நிறுவனத்தின் பணியாளர்கள், தேர்தல் கண்காணிப்பாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக மட்ட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் இந்த பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டனர். எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்ட போதிலும் முச்சக்கர வண்டி சாரதிகள் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது என அறிவித்துள்ளனர். மாதாந்த விலை திருத்தத்தின் பிரகாரம் எரிபொருளின் விலைகள் நேற்று திங்கட்கிழமை நள்ளிரவு முதல் குறைக்கப்பட்டன. அதன் பிரகாரம் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்பட்ட தொன்னூற்றி இரண்டு ரக ஒக்டேன் பெட்ரோல் லீட்டரின் விலை இருபத்தி ஒரு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பதினோரு ரூபாவாகும். ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டரின் விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. முன்னூற்றி ஏழு ரூபாவாக காணப்பட்ட ஓட்டோ டீசலின் விலை இருபத்தி நான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாவாக இருந்த சூப்பர் டீசலின் விலை முப்பத்தி மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பத்தொன்பது ரூபாவாகும். இந்த நிலையில் பெட்ரோலின் விலை முன்னூறு ரூபாவிற்கும் கீழ் குறைக்கப்பட்டால் மாத்திரமே முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியும் என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி இன்று செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றமைக்காக அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்து அமெரிக்க தூதுவர் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்தும் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடினார். அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள், பொருளாதாரம் மற்றும் சமூக ஒத்துழைப்பை வலுப்படுத்தல், இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஃபர்கியூஷன் வீதியில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் பணத்துடன் பெண் ஒருவர் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு பதினான்கு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஆவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து முப்பத்தி மூன்று கிராம் இருநூற்றி எழுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் பணம் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் புதிய தலைவராக சன்ன குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவராக இருந்த முதித பீரிஸ் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் பதவி விலகியிருந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் திகதி கடிதம் மூலம் தனது பதவி விலகலை அவர் அறிவித்திருந்தார். லிட்ரோ நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக கடமை ஆற்றியிருந்த முதித பீரிஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் திகதி லிட்ரோ நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார். இந்நிலையில் இரண்டு வருடங்களுக்கு பிறகு கடந்த வாரம் அவர் பதவியில் இருந்து விலகியிருந்தார். அதனை அடுத்தே குறித்த பதவிக்கு சன்ன குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என்று பதவி விலகும் போது முதித பீரிஸ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன உலகச் செய்திகள். தாய்லாந்தில் பாடசாலை பேருந்து விபத்தில் சிக்கி தீப்பிடித்ததில் இருபது பேர் சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். தலைநகர் பாங்காக்கிற்கு வெளியே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. பதினாறு மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் உயிர் பிழைத்துள்ளனர். இருபத்தி இரண்டு மாணவர்களிற்கும் ஆசிரியர்களிற்கும் என்ன நடந்தது என்பது தெரியாத நிலையில் காணப்படுகின்றது. பேருந்து முற்றாக எரிந்துள்ளதை காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளன. பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் மீட்பு நடவடிக்கைகளுக்காக உள்ளே நுழைய முடியாத நிலை காணப்படுகின்றது.
சீனா ஷாங்காய் நகரில் அமைந்துள்ள அங்காடியொன்றில் நேற்று திங்கட்கிழமை இரவு ஏற்பட்ட கத்திக்குத்து சம்பவத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் லின் என்ற குடும்ப பெயரை கொண்ட முப்பத்தி ஏழு வயதுடைய நபரே இச்சம்பவத்தை செய்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் தனிப்பட்ட நிதி சுமையால் பாதிக்கப்பட்டு ஷாங்காய் நகரத்திற்கு வந்தவர் என்று தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பொலனறுவையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதி பாடசாலைகளுக்கு இடையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மட்டப்பளு தூக்கல் போட்டியில் பதினேழு வயது பிரிவின் கீழ் திருகோணமலை சண்முகா இந்து மகளிர் கல்லூரி மாணவி சி கிஷோதிகா தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார். இருபது வயது பிரிவின் கீழ் திருகோணமலை சாம்பல் தீவு மகா வித்தியாலய மாணவி சி கதுர்ஷிகா வெள்ளி பதக்கத்தையும் திருகோணமலை சண்முகா இந்து மகளிர் கல்லூரி மாணவி வி பிரீசா வெண்கல பதக்கத்தையும் பெற்று பாடசாலைக்கும் திருகோணமலைக்கும் பெருமை தேடி கொடுத்துள்ளனர். இம்மாணவிகளை கே உமாசுதன் திறன்பட பயிற்றுவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.